தனிமனித ஒழுக்கத்தையும் அறத்தையும் பேணாதவன் தலைவன் என்று கொண்டாடுவதற்கு தகுதியற்றவன். அவனை தலைவன் என்று கொண்டாடுவது இந்த சமூகத்தின் பேராபத்து. ஏனென்றால் அவனை கண்மூடித்தனமாக நம்பிக்கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு அது தவறான வழிகாட்டுதல்களாக மாறும். சொல்லும் செயலும் ஒன்றெனக் கொண்டவனே தலைவன். தான் சொல்லும் சொற்களை கொள்கைகளை தன் வாழ்நாளில் வாழ்க்கையாக வாழ்ந்து காட்டுபவன் தலைவன். எதிரிகளின் பலவீனங்களை மட்டுமே தனது பலமாக கட்டமைப்பவன் தலைவன் அல்ல. உன் பலவீனங்களை நீயே புரிந்து கொண்டு உன் அறிவைக் கொண்டு நீயே உன்னை பலமாக்கிக் கொள்வதற்கு வழிகாட்டுபவன் தலைவன். போலியான தலைவன் எந்த பகுதியில் பேசுகின்றானோ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களின் மனம் குளிர அவர்களில் ஒருவனாக தன்னை காட்டி நடிப்பான். மறுநிமிடமே வேறொரு முகமூடியை மாட்டிக்கொண்டு நமக்கு முன்னால் வந்து நடிப்பான். சிந்தனை மாற்றமோ சீர்மிகு வளர்ச்சியோ சமூகத்தின் அடிப்படை தேவையோ எதுவும் அவன் கண்ணில் படாது. ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை வரும் தேர்தல் மட்டுமே அவன் கண்ணில் தெரியும். வறுமையில் வாடும் மனிதர்களின் கூட்டமும் கல்விக்கு போராடும் பிள்ளைகளின் கூட்டமும் அவன் கண் முன்னால் தெரிந்தும் கூட அவன் கண் எப்பொழுதும் பதவி நாற்காலியை மட்டுமே தேடிக்கொண்டிருக்கும். எந்த இடத்தில் அறிவு முன்னிலைப்படுத்தப்படாமல் உணர்ச்சிகளும் உணர்வுகளும் தூண்டிவிடப்படுகின்றதோ அதுவே பாசிசம். ஒரு விளக்கின் திரிகள் கருகி கொண்டிருக்கும் பொழுது அதை பார்த்து எந்த தூண்டுகோள்களும் கவலைப்பட்டது கிடையாது. சுயமான அறிவு கொண்டவன் தலைவன். யாரோ இயக்கி இயங்குபவன் அல்ல தலைவன். ஒரு தலைவன் இந்த ஒட்டுமொத்த உலகை தன்னுடைய சிந்தனையால் ஆளும் ஆளுமை பெற்றவன். எழுச்சி சிந்தனைகளை கொண்டு புரட்சி மலர்களை மலரச் செய்பவன். நீயே உன் அறிவெனும் ஒளி கொண்டு உன்னை செதுக்கி உன் தீயவை கலைந்து நல்லவை உணர்ந்து நல்வாழ்வு வாழ்வதற்கு வழிகாட்டுபவன் தலைவன். கண்டவனையெல்லாம் தலைவன் என்று கொண்டாடுவது உனக்கும் உன் தமிழ் இனத்திற்கும் இழுக்கு என்பதை உணர்ந்து கொள். தமிழுக்கும் தமிழ் இனத்திற்கும் தலைவனாவது ஏதோ சிறுபிள்ளை விளையாட்டு அல்ல. எப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நிலை, எப்படிப்பட்ட ஒரு உன்னத நிலை, அதை யார் யாருக்கோ தூக்கி கொடுப்பதற்கு உனக்கு எப்படி மனது வருகின்றது? உலகம் வியந்து போற்றிய ஒரு பேரினத்தின் தலைவனாக ஒருவன் வர வேண்டும் என்றால் அவன் எத்தனை தகுதிகளை பெற்றவனாக இருத்தல் வேண்டும்? இவற்றையெல்லாம் யோசித்தாயா? யார் யாரையோ தலைவன் என்று கண்மூடித்தனமாக நம்பியதின் கொண்டாடியதின் விளைவை என்று நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். மறுபடியும் மறுபடியும் அதே சூழ்ச்சியில் வீழ்ந்து விடாதே. உன் மரபணுவில் இன்றும் தமிழினத்தின் உயிர் என்பது கொஞ்சமாவது ஒட்டி கொண்டிருந்தால் உன் தலைவன் யார் என்பதை சரியாக தேர்ந்தெடு. நம் இனம் மாண்டு போவதற்கு காரணமாகிவிடாது. ஒரு நிமிடம் உன் கண்களை மூடு, ஒரு நிமிடம் உன் கண்களை மூடு. உன்னுடைய மனக்கண்ணில் தமிழ் பேரினத்தின் தலைவன் என்ற ஒரு சிம்மாசனத்தை போடு. ஒரு நிமிடம் அதை ஆழமாக உற்றுப்பார். அது எவ்வளவு உயர்ந்த இடம், அது எவ்வளவு பெரிய நிலை, அது எத்துணை பெருமைமிக்க வரலாறுகளை தியாகங்களை உள்ளடக்கியது என்பதை யோசித்துப்பார். அது எவ்வளவு வேதனைகளை வலிகளை துரோகங்களை தாங்கி நிற்கின்றது என்பதையும் சிந்தித்துப்பார். அது வெறும் இருக்கை அல்ல, அது உன் பேரினத்தின் பாதுகாவலன் என்பதை நினைத்துப்பார். நீ யாரையெல்லாம் தலைவன் என்று கொண்டாடுகின்றாயோ அவர்களையெல்லாம் உன் மனக்கண்ணில் கொண்டு வந்து நிறுத்து. இப்பொழுது உன் உளச்சான்றோடு கூறு, நீ கொண்டாடும் தலைவர்கள் இந்த இருக்கையில் அமர்வதற்கு தகுதியானவர்களா என்று கூறு. நம் பேரினம் வாழ்வதும் வீழ்வதும் மாண்டு போவதும் மீண்டெழுவதும் உனது கையில் தான் இருக்கின்றது. சிந்தித்துப்பார், சிந்தித்துப் பார்ப்பதற்கு தான் அறிவு. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். தமிழனாய் பிறந்தேன் என்ற பெருமையுடன் விஜய் சீதாராமன்.